என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய் எனும் தேசிய கவிஞர் பாரதியின் சிந்தனை வரிகளோடு இது Shanmugam IAS Academy யின் இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒண்ணுல இரண்டாயிரம் ஆண்டு பழமையான சொற்களை பற்றிய அட்டவணையின் எளிமையான ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு Shortcut வீடியோ நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. இதை வந்து ரெண்டு தடவை வந்து படிச்சிருங்க, சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை சும்மா படிச்சிருங்க, ஞாபகம் ஜஸ்ட் ஈஸியா வரதுக்காக, சரிங்களா? இந்த இருபது வார்த்தைகளையுமே வந்து படிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வார்த்தைகள் வந்து எந்தெந்த நூல்ல என்னென்ன வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதுல வந்து செய் அப்படின்னா வந்து நமக்கு வயல் அப்படின்னு தெரியும், சரிங்களா? இதுல ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு குறுகிய வயல் இருக்கு, சரிங்களா? குறுகிய வயல் இருக்கு, அதுல வந்து என்ன இருக்கு? மீன் இருக்கு. அதாவது அந்த வயல் சேறு சேறு சகதியான நிலத்திலேயே என்ன இருக்குங்க? மீன் கண்டிப்பா இருக்கும். பிளஸ் வந்து பாம்பு, முதலை இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது குறுந்தொகையில ஒரு குறுகிய வயல் இருக்கு, அதுல வந்து மீன், பாம்பு, முதலை இந்த நாலு விஷயம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது தொல்காப்பியம். தொல்காப்பியம்ல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு வார்த்தைகள் இருக்கும், சரிங்களா? இந்த பதினோரு வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இதை ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊர் உலகத்துல ஊர் உலகத்துல உயிர்கள் மேல அன்பு வச்சோம் அப்படின்னம்னா அந்த உயிர்கள் வந்து என்ன ஆகும்? மகிழ்ச்சி அடையும், சரிங்களா? ஊர் உலகத்துல உயிர்கள் மேல அன்பு வச்சோம்னா மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால நமக்கு புகழ் கிடைக்கும், சரிங்களா? அதனால நமக்கு புகழ் கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்றோங்க? செல்வோம். எங்க செல்வோங்க? சாமி கிட்ட நம்ம வந்து போவோம். சாமி கிட்ட போயிட்டு முடியை வந்து ஒழிப்போம். முடியை ஒழிப்போம் அப்படின்னா முடியை வந்து நம்ம ஆக்சுவலா முடியை வந்து காணிக்க கொடுப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து முடியை ஒழிப்போம், சரிங்களா? ஊர் உலகத்துல ஊர் உலகத்துல வந்து உயிர்கள் மேல அன்பு வச்சோம் அப்படின்னம்னா அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால நமக்கு புகழ் கிடைக்கும். அதனால சாமி கிட்ட போயிட்டு நம்ம முடியை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதினோரு வார்த்தைகள் வந்து தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக, சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து திருக்குறளை படிச்சோம்னா அரசு பணி வந்து கிடைக்கும், சரிங்களா? திருக்குறளை படிச்சோம்னா அரசு பணி கிடைக்கும். இதனால நாம மகிழ்ச்சி அடைவோம், சரிங்களா? இதனால நம்ம மகிழ்ச்சி அடைவோம். நம்மளுடைய சம்பளத்துல வரக்கூடிய என்னதுங்க கொஞ்சம் சேர்த்து வச்சு அதுல நிலம் வாங்கி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் வேளாண்மை பண்ணி நாமளே வந்து சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததா இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா அகநானூறு. கோடை காலத்துல அதிகமா நாம ஆஹ் வெயில் வந்து அதிகமா அடிக்கும். அதுல வந்து சூட்டு கொப்பளங்கள் இந்த மாதிரி வந்து நிறைய வரும். அதுக்கு வந்து நம்ம என்ன சாப்பிடுவோம் அப்படின்னா மருந்து சாப்பிடுவோம், சரிங்களா? கோடை மருந்து அப்படின்றது வந்து மருந்து எங்க சாப்பிடுவோம்? நம்ம அகத்துலதான் சாப்பிடுவோம், அதாவது உள்ளுக்கு சாப்பிடுவோம், சரிங்களா? ஆஹ் வாய் வழியா நம்ம உள்ளுக்கு உடலுக்கு உள்ள சாப்பிட போறோம். சாப்பிடுறதுனால அதை வந்து அகநானூறு அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம், சரிங்களா? கோடை மருந்து. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது களித்தொகை, சரிங்களா? களி வந்து நமக்கு வேளாண்மையின் மூலமா தான் வந்து கிடைக்கும். சரிங்களா? களிக்கு வந்து ராகி வேணும், ராகின்ற வந்து பயிர் வகை தேவை. அதுக்கு வந்து நம்ம வேளாண்மை செஞ்சோம் அப்படின்னம்னா தான் வந்து களி கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நற்றிணை. சரிங்களா? நற்றிணை அதாவது உழவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்ல திணை வகைகளை தான் வந்து நடவு செய்வாருங்க. சரிங்களா? உழவர்கள் நல்ல திணை வகைகளை தான் நடவு செய்வாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பதிற்று பத்து. பதிற்று பத்துல வந்து இதுக்கு இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு நம்ம விஷயம் சொல்லியிருந்தோம். பதிற்று பத்து வந்து இந்த தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதிற்று பத்து தான் வந்து சொல்லியிருக்கும். சரிங்களா? இந்த தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த தீ வந்து நம்ம பத்திக்கிச்சு. சரிங்களா? தீ வந்து இந்த பந்தல்ல பத்திக்கிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? தீ தீ பந்தல்ல பத்திக்கிச்சு, அதனால வந்து என்ன பண்றாங்க பதிற்று பத்து அப்படின்னு வந்து நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஞாபகம் வச்சிருந்தோம். இப்ப என்ன பண்றோம்னா அந்த மாதிரி பத்துனதை வெள்ளத்தை கொண்டு அணைக்கிறோம். வெள்ளம் அப்படின்னா என்ன அப்படின்னா மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழ்லயே வந்து அதிகமான நீர், கட்டுக்கு அடங்காத நீர் அப்படின்றத வந்து பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அடுத்ததை வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து பதிற்று பத்துக்கான ஷார்ட்கட்டு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையின் தலைவன் வந்து முருகன் இல்லைங்களா? முருகன் வந்து என்ன பண்ணாரு, உலகத்தை சுத்தி வந்து ஞான பழத்தை வாங்கினார் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி அப்போ திருமுருகாற்றுப்படை அப்படின்னா வந்து உலகம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை வந்து அதாவது என்ன சொல்றாங்க, இந்த பெரும் அப்படின்றத எடுத்துக்கோங்க. பெரும் பிளஸ் படை. எங்கிட்ட பாரு பெரும் படை இருக்கு, பெரும் படை இருக்கு பாரு. சரிங்களா? பெரும் படை இருக்கு பாரு, அதுதான் பெரும்பாணாற்று படை. சரிங்களா? அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த இருபது வார்த்தைகளுக்கு உண்டான ஷார்ட்கட் வந்து நம்ம சொல்லியாச்சு. சரிங்களா? இந்த இந்த வார்த்தைகளை நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காம வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுக்கு என்னென்ன டாபிக் வந்து தேவை அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து குறிப்பிடுங்க. ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? Thanks for வாட்சிங்.